Welcome to Greenlinenurserygarden. இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பேர் வந்து நிறைய நாள் வந்து தேடிட்டு இருந்த வெரைட்டிஸ்னு வந்து பார்த்திங்கன்னா நார்த் இந்தியாவுக்கு அப்புறமா வந்து சவுத் இந்தியாவிலும் வந்து ஃபேமஸாக போயிட்டே இருக்க வெரைட்டிஸ்னு வந்து பார்த்திங்கன்னா டேவிட் ஆஸ்டின். டேவிட் ஆஸ்டின் வந்து ஒரிஜினல் வெரைட்டிஸ் வந்து நம்ம இப்போதைக்கு வந்து ஸ்டாக் வந்து கொண்டு வந்திருக்கோங்க. ஆனால் பட் இப்போதைக்கு வந்து சேல்ஸ் கிடையாது. சம்மர் டைம் இல்லையா, இப்போதைக்கு வந்து சேல்ஸ் கிடையாது. ஜூலை ஆர் ஆகஸ்ட்டில் வந்து சேல்ஸ் கொடுப்போம். என்னென்ன வெரைட்டிஸ் வச்சுருக்கோன்றதை நான் மென்ஷன் பண்ணிடுறேன். மினிமம் பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட வந்து ஒரு 80லேருந்து 90 டைப்பான David Austin, original David Austin with ப்ரூஃபோடு நம்ம வச்சுருக்கோம். நாங்கள் வந்து கொடுக்குற பேர் நீங்கள் கூகுளில் போய் சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னாவே தெரியும், அந்த இடத்துல வந்து இருக்கும். ப்ளஸ் அதோட ஃபோட்டோவும் நம்ம நர்சரியில் வந்து இருக்கிற ஃபோட்டோவும் நான் ஷேர் பண்ணுவேன். உங்களுக்கு வந்து ரெண்டுமே ஒத்து போகிற அளவுக்கு வந்து நாம் அந்த அளவுக்கு கொடுப்போம். ஒரிஜினல் டேவிட் ஆஸ்டின் வந்து கொடுப்போம். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ஜாப்பனீஸ் ரோஸ். ஜாப்பனீஸ் வந்து நிறைய பேருக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். ரொம்ப அதிகமாக ஃப்ளவர்ஸ், எனி டைம் ஃப்ளவர்ஸ் வந்து கொடுக்குறதுன்னு வந்து பார்த்திங்கன்னா ஜாப்பனீஸும் வந்து இப்போதைக்கு வந்து ஒரு 2 டைப்பான ஜாப்பனீஸ் மட்டும் தான் நம்ம வந்து சேல்ஸ் கொடுத்துருக்கோம். இன்னும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 டைப்பான ஜாப்பனீஸ் ரோஸும் சேல்ஸுக்கு வரப்போகுது. அடுத்து வந்து நெக்ஸ்ட் வந்து ஆகஸ்ட்டில் வந்து கண்டிப்பாக நம்ம வந்து எல்லாமே சேல்ஸ்க்கு வந்து கொடுத்துருவோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஜூலியட்டை பற்றி தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ஃபுல்லாக ஒரே ஒரு பிளான்ட்டு ஜூலியட்டு தான் பார்க்க போகிறோம். நிறைய பேருக்கு நிறைய விதமான சந்தேகம் வந்து இருக்கும். இது என்ன பிளான்ட்டு, இது எவ்வளோ ஃபேமஸாக போயிட்டு இருக்குது, ப்ளஸ் என்ன ப்ரைஸ் டீட்டெயில் அப்படின்றது எல்லாமே நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ எண்டு வரையும் பாருங்கள். அப்போ தான் நம்ம என்ன சொல்ல வரோன்றது உங்களுக்கு வந்து ஒரு ஈஸியான வந்து மெயின்டெனன்ஸாக கிடைக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ பார்க்குறீங்களே, இதுதான் ஜூலியட்டு. கலர்ஸ்னு வந்து பார்த்திங்கன்னா இந்த கலர்ஸ் தான் இருக்கும். மார்னிங் டைம் எடுத்த பிளான்ட்டோட பிக்கர் தான் இது. ஃப்ளவர்ஸு இந்த அளவுக்கு தான். ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்திங்கன்னா கப் ஷேப்பில் வந்து வரக்கூடிய ஒரு வெரைட்டிஸ்னு வந்து பார்த்திங்கன்னா ஜூலியட் தான். இது வந்து நீங்கள் வந்து எப்படி ஈஸியாக வந்து தெரிஞ்சுக்கலாம், இதுதான் ஜூலியட் அப்படின்னு தெரிஞ்சுக்கலான்னு பார்த்தீங்கன்னா world most experience rose of Da அப்படின்னு போட்டிங்கன்னா ஃபஸ்ட்டு வர்றது ஜூலியட் தான். அது வந்து பார்த்திங்கன்னா சம்திங் வந்து 130 கோடிக்கு வந்து சேல்ஸ் போயிட்டு இருக்கும். எவ்வளோ 2016, அதாவது 2006 டேவிட் ஆஸ்டின் வந்து கண்டுபிடிச்ச வெரைட்டிஸில் வந்து டாப் ப்ரைஸ் வந்து போனதுன்னு வந்து பார்த்திங்கன்னா இந்த ஜூலியட் தான். இது இப்போ நம்ம நர்சரியில் வந்து ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது. இப்போதைக்கு வந்து கிடையாது. நெக்ஸ்ட்டு வந்து கண்டிப்பாக வரும். அதில் வந்து பார்த்திங்கன்னா ட்ரீ ரோஸாகவும் கிடைக்கும். ப்ளஸ் வந்து 14 இன்ச் பாட்டு, 8 இன்ச் பாட்டு, இதில் எல்லாமே நாங்கள் வந்து சேல்ஸ்க்கு வந்து கொடுப்போம். உங்களுக்கு எந்த மாதிரி வந்து சைஸில் வேணுன்றது நீங்கள் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து நாங்கள் இன்னொரு வீடியோ வந்து கொடுப்போம். அப்போ வந்து சேல்ஸ்க்குன்னு சொல்லும்போது உங்களுக்கு வேணுன்ற பிளான்ட் வந்து இது பண்ணிக்கலாம். மினிமம் வந்து பார்த்திங்கன்னா 2000லேருந்து 5000க்குள்ள ரேட்டு வரும். ஃபிக்ஸடாக அந்த ரேட்டுக்குள்ளே வரும். ஏன்னா பிளான்ட் சைஸை பொறுத்து தான் நாங்கள் வந்து ப்ரைஸ் டீட்டெயில் வந்து ஃபிக்ஸ் பண்ணுவோம். மினிமம் இந்த ப்ரைஸ்க்குள்ளே வரும். கண்டிப்பாக வேணுன்றவங்க பார்த்து ஆர்டர் பண்ணிக்கலாம். கன்ஃபார்ம் பண்ணி வச்சுக்கிறது உங்களோட விருப்பம் தான். இந்த பிளான்ட் வந்து போயிடுச்சுன்னா மறுபடியும் வந்து நெக்ஸ்ட் ஸ்டாக் கொண்டு வர மாட்டோம். இதோட வந்து ஃபைனல் முடிக்க போகிறோம். ஏன்னா ஒரு டைம் தான் இந்த பிளான்ட் எல்லாமே கொண்டு வரோம். உங்களுக்கு இந்த மாதிரி டேவிட் ஆஸ்டின் வேணும்னா நம்மளோட டிஸ்கிரிப்ஷனில் வந்து லிங்க் கொடுக்குற ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வேணுன்ற பிளான்ட்டை வந்து கமெண்ட்.